ஐயா சத்தியமா உங்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை தான் படிச்சேன், இல்ல ஒண்ணுமே நிறைவேற்றல. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் எங்கெங்க ஐயா நிறைவேற்றினீங்க? ஆனால் முதலமைச்சர் அவர்களுக்கு, நான் வயசுல ரொம்ப சின்ன பையன், ஒரு பேர வயசு, அவருக்கு ஒரே ஒரு அறிவுரை சொல்றேன். ஐயா, அந்த வியாதிக்கு ஒரே ஒரு மருந்து தான், நல்லா தூங்கணும். நல்லா தூங்குனீங்கன்னா அந்த மாதிரி பேச மாட்டேன். ஏன்னா அவரே சொல்றாரு, கட்சிக்கார தூங்கவே விட மாட்டேறீங்க, காலையில எந்திரிச்சா யாரு என்ன பண்ணிருப்பீங்கன்னு ஒரே பிரச்சனையில் இருக்கம்பான். முதலமைச்சர் அவர்களே, நீங்க நல்லா தூங்குனீங்கன்னா அந்த வியாதி குணமாயிரும். இந்த பொய் பேசுற வியாதி, மறந்து பேசுறது, நாங்க செய்யற திட்டத்துக்கு நீங்க ஸ்டிக்கர் ஒட்டுறது. மோடி ஐயா வந்து பணம் கொடுப்பாராமா, சென்னை வெள்ளத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாருங்கம்மா, ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மோடி ஐயா அனுப்பி வச்ச பணம் ஐயாயிரத்தி நானூறு ரூபாய். இது எப்படின்னா, ரேஷன் கடையில் அரிசி நாம கொடுக்கிறோம் முப்பத்தி நாலு ரூபா, முப்பத்தி ரெண்டு ரூபா நாம, ரெண்டு ரூபா மாநில அரசு. ஆனா மஞ்சப்பை அவங்களது. சென்னை வெள்ளத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் நிவாரண தொகையில ஐயாயிரத்தி நானூறு ரூபாய் மத்திய அரசு. இந்த அறுநூறு ரூபாய் மத்திய அரசு வேற ஏதாவது திட்டத்துல இருந்து உருவிடுவாங்க. ஆனா பணத்தை மட்டும் இவங்க கையில கொடுக்கறாங்க. ஐயா, நம்மை பொறுத்தவரை நிறைய bjp காரங்க சொல்லுவாங்க, அண்ணே நாமளும் பணத்தை அப்படி கொடுக்குறோன்னே, dmk கார மாதிரி நாமளும் கொடுக்குறோன்னே, விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் நாமளும் போய் கொடுப்போங்கண்ணே, சப்சிடி கொடுப்போங்கண்ணே, வீடு கட்டுற ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சப்சிடி வீடு வீட்டுக்கு போய் கையில பணமா கொடுப்பாங்கண்ணே. ஆனா மோடி ஐயா ஒத்துக்க மாட்டார். மோடி ஐயா என்ன சொல்றாருங்க, ஏங்க இதெல்லாம் உங்க வீட்டு பணமா? அவர்கள் பணத்தை அவங்க வங்கி கணத்துல நாங்கள் கொடுக்கும் பொழுது கட்சி கடையில் என்ன வேலைங்கிறார் மோடி. அஸ்வத்தாமன் அவர்களும் வினோத் செல்லம் அவர்களும் பணத்தை நீங்க கையில கொடுங்க, அப்பதானே உங்களுக்கு bjp ன்னு தெரியும். மோடி ஐயா bjp ன்னு தெரியவே வேண்டாம், நம்ம சேவைதான பண்றோம், எதுக்கு தெரியணும்? எனக்கு சென்னைக்கு நாங்க சொன்ன ஆறாயிரம் ரூபாய் வங்கி கணக்குல போடுங்கன்னா, அதற்கு அண்ணன் கே என் நேரு சொல்றாரு, ஏடிஎம் எல்லாம் வேலை செய்யல, கரண்ட் இல்லை. ஆனா நம்பர் ஒன் மாநிலமா பாரு. ஏங்க பீகார்ல கூட நூறு ரூபா கொடுத்தா வங்கி கணக்குல போறோம். நீங்க பீகார்காரனை பார்த்து பான்பராக் வாயங்கிறீங்க. இன்னைக்கு இந்தியாவே நம்மை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய சகோதரிகள் தாய்மார்கள் இந்த மழை தண்ணிக்குள்ள சென்னையில கியூல நின்னு ஆறாயிரம் ரூபாய் வாங்கணுமா? திமுக சாதனை என்ன? யாராவது திமுக காரங்க பஞ்சாயத்து தலைவரா இருந்தா அண்ணே ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுங்க, பணம் வாங்கினாங்களா இல்லையா குழாய் தண்ணி? அண்ணே ஐயாயிரம் கொடுங்க, அண்ணே பத்தாயிரம் கொடுங்க. ஏங்க கோயில் உண்டி இல்லையாங்க பணத்தை போடுறோம், இவனுக்கு கொடுங்க, திருப்பதி உண்டியல்ல போய் போட்டு வந்துடலாம். சாமி யாராச்சும் நாலு பேத்துக்கு சாப்பாடு. ஐயா நூறு சதவீதம் இலவசமாக செய்ய வேண்டிய திட்டங்க ஐயா அது. ஒரு ரூபாய் யாரும் பணம் வாங்கக்கூடாது, நூறு சதவீதம் மத்திய அரசு திட்டம். எங்கெல்லாம் திமுக உள்ளாட்சி பிரதிநிதி இருக்கிறான்னா இதுல ஒரு மூவாயிரம் ஐயாயிரம் ஆட்டையை போட்டிருக்கான். திமுக நண்பர்கள் கூட ஒளிஞ்சிருஞ்சு கேட்டிருக்கிறாங்க, annamalai என்ன சர்றா தானே பேசுறாரு. கண்டிப்பா இருக்கும். அவங்களையும் நான் அந்த நேரத்துல பாராட்டுறேன். திமுக கட்சியின் மீது எங்களுக்கு பிரச்சனைங்க, திமுக கட்சிக்காரங்க கிட்ட பிரச்சனை. அவங்க நினைப்பாங்க எத்தனை நாளைக்கு தான் ஐயா போஸ்ட் ஓட்டுறது, இந்த கட்சியில சேர்ந்து annamalai என்ன நம்மளையும் முதல்வர் ஆக்குறாங்கிறாரு அப்படி.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.